எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம வண்ணவளின் வண்ணமயமான நேரம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது வந்து பட்டு saree தாங்க. ஏன்னா இந்த அன்னைக்கு நாங்கள் எடுத்து வச்ச பட்டு சாரியில் ஒரு பாதி மட்டும் தான் காட்டணும். ஏன்னா எல்லா கலர்ஸும் அவங்க பார்த்து கிளியராக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு 10-15 saree தான் காட்டியிருப்பேன். இப்போ மீதி இருக்கிற sarees தான் உங்ககிட்ட காட்டலாம்னு எடுத்து வச்சிருக்கேன். வாங்க இப்போ பார்த்துடலாம். இதுவும் கொஞ்சம் புது புது டிசைன் தான். இது வந்து நீங்கள் போன ட்ரிப் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். போன ட்ரிப் காட்ட இந்த ட்ரிப் தான் புதுசாக போட்டிருக்கோம் இந்த டிசைனு. சரிங்களா? இன்னைக்கு வந்து பார்க்குற டிசைன் என்னன்னாக்கா பட்டர்ஃப்ளை டிசைன். இது சாரியில் சாரி கலர் கான்ட்ராஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்க. இது ஒரு டார்க் ஆலிவ் க்ரீனே டார்க்காக இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி டார்க் க்ரீனுங்க. ஒரு வித்தியாசமான க்ரீன் இது. அதுக்கு வந்து லைட்டு வந்து அதுலேயே லைட் கலர் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. க்ரீம் கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலர் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. கலர்லாம் சான்ஸே இல்லை. இது மாதிரி ஒரு வித்தியாசமான கலர் அது. இதில் வந்து நடுகாண்ட பாருங்க, இந்த கலர் நல்லா டார்க் கலராக இருக்கிறதுக்கு அதில் வந்து பட்டர்ஃப்ளை டிசைன் போட்டிருக்காங்க. பூக்களில் வந்து பட்டர்ஃப்ளை போய் உட்காந்துருக்கிற மாதிரி இதில் ரோஸ் கோல்டில் டிசைன் போட்டிருக்காங்க. சரிங்களா? பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே பட்டர்ஃப்ளை வந்து பார்டர்லேயும் அங்கங்கே ஒவ்வொன்றும் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? பாருங்க, பார்டர்லேயும் அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல வந்திருக்கு. இதே தான் ஃபுல் உடம்பு ஃபுல்லாக வரும். இப்போ முந்தி பார்த்துடலாம். இதான் அங்கங்கே பட்டர்ஃப்ளை பாருங்க. அதில் போட்ட அதே பட்டர்ஃப்ளை இங்கே சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு போட்டிருக்காங்க. முந்தானி ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பரான டிசைனாக இருக்குது. சாரீ வந்து டபுள் வார்ப்பு சாரீ. சரிங்களா? டபுள் வார்ப்பு சாரீ. ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸு. சரிங்களா? உடல் பாக்கத்துலேயும் இதே போல தான் இந்த பட்டர்ஃப்ளை டிசைன் தான் இருக்கும் பாருங்க. இன்னைக்கு நான் காட்ட போகிற சாரீ எல்லாமே இந்த ஃப்ளவர் டிசைன் போட்ட சாரீஸ் தான் மேக்ஸிமம் காட்ட போகிறேன். அதுதான் நம்மக்கிட்ட இன்னைக்கு இருப்பு இருக்குது. சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துருங்க. இன்னைக்கு பாருங்கள், சாரீ ஃபுல்லாகவே அங்கங்கே இப்படி தான் பட்டர்ஃப்ளை டிசைன் போட்டிருக்கோம். இந்த சாரியோட ரேட் என்னன்னு பார்த்துடலாம். 8400. இந்த சாரியோட ரேட் வந்து 8400 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? பியூர் பட்டு சாரீ, பட்டுக்கு பட்டு போட்டு நெஞ்ச பியூர் பட்டு சாரீ. அவ்வளோதான். இந்த சாரீ பற்றி நான் எல்லாமே சொல்லிட்டேன். சாரீ வந்து பட்டு சாரீ, டபுள் வார்ப்பு சாரீ. இதில் டிசைன் என்ன டிசைன், என்ன கலர், என்ன டிசைனுங்கிறது சொல்லிட்டேன். ஓகேங்களா? இப்போ நம்ம இதில் இன்னொரு கலர் இருக்குது, பட்டர்ஃப்ளைலேயே இன்னொரு கலர் இருக்குது, அது காட்டிடுறேன். இன்னும் ரெண்டு சாரீ இருக்குது அதுலேயே. இது வந்து பிங்க் கலர்.
கொஞ்சம் டல் கலராக இருக்கிறவங்க இந்த மாதிரி இந்த கலர் எடுத்துக்கலாம், நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, பிங்க்குக்கு லைட்டு ப்ளூ வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. பிங்க்குக்கு லைட்டு ப்ளூ. ஓகேங்களா? கலர் கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் நான். நல்லா தெரியுதா தம்பி? கொஞ்சம் தூரமாக இருந்து பார்த்தா என்ன கலரோ அதுதான் நமக்கு கரெக்டான கலரு. சரிங்களா? இதுதான் முந்தி. முந்திலையும் நான் முன்ன காட்டின மாதிரியே பட்டர்ஃப்ளை, ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை இருக்கும். ரோஸ் கோல்டில் பட்டர்ஃப்ளை போட்டிருக்காங்க. அந்த ரோஸ் கோல்டு தான் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கே. சரிங்களா? அவ்வளோதான். இது ஒரு கலரு. இது கொஞ்சம் கலர் ரொம்ப ஒயிட்டாக இருக்கிறவங்க கட்டினாலுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிறவங்க கட்டினா இன்னும் சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு. ரெண்டுமே லைட்டு, பார்டரும் லைட்டு, உடல் பாகமும் லைட்டு, லைட் கலர். ஓகேங்களா? அடுத்தது அதே பட்டர்ஃப்ளை டிசைன் தான். இதில் மொத்தம் 3 சாரீ இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருந்து எல்லாமே கடைக்கு கொடுத்து விட்டுட்டோம். எனக்கு பிடிச்ச இந்த 3 கலரை மட்டும்தான் எடுத்து வச்சேன் நான். இதை காட்டலாம் உங்ககிட்ட, இதுக்கு பிடிச்சிச்சின்னா வேணால் வேறு கலர் காட்டலாம் அப்படின்னு தான் இது 3 மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்ல வெந்தய கலருங்க. வெந்தய கலரில் ரோஸ் கோல்டு, சூப்பராக வெந்தய கலரு. அதுக்கு பார்டர் பாருங்க, கிரே ஒரு மாதிரி க்ரீம் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. க்ரீம் கலர் பார்டர். சரிங்களா? டிசைன் தெரியுதா தம்பி? பட்டர்ஃப்ளை. ஓகே, கொஞ்சம் இது முந்தி அதே க்ரீம் கலரில் நல்லா பட்டர்ஃப்ளையாக போட்டிருக்காங்க. நீங்கள் நல்லா ப்ளவுஸுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் போட்டு ப்ளவுஸ் டிசைன் பண்ணி நீங்கள் போட்டிங்கனாக்கா ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி தான் இருக்கும் சாரி. நம்ம போட்டோமாக்கா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் வாங்கின காலத்தெல்லாம் வெறும் பிளைன் சாரீ, அதுக்கு கான்ட்ராஸ்டாக ஒரு ஜருகை வச்சு ஒரு பார்டர் வச்சு எங்களுக்கு சாரீலாம் வாங்கி கொடுத்தாங்க எங்கள் காலத்து சாரீலாம். ஆனால் இப்போ பிள்ளைங்களுக்கு எவ்வளோ ட்ரெண்டிங்காக யோசனை பண்ணி யோசனை பண்ணி நெய்ய வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகழகான சாரீங்க, எவ்வளோ டிசைன் விதவிதமாக. இப்போ அடுத்த டிசைன் பார்த்துடலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைன் இது. இந்த ட்ரிப் நான் கொண்டு வந்தது எல்லாமே சூப்பர் டிசைனாக தான் நாங்கள் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். டிசைனுமே அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதுதான் கடைக்காரங்க வந்து அதிகப்படியாக எடுக்கிறாங்க இந்த பெண் குயின் டிசைனு. நம்ம பனிப்பிரதேசத்தில் தான் பெண் குயினை பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம தறியிலேயே பெண் குயினை நெஞ்சி நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். சூப்பரான ராணி பிங்க்குங்க. பாருங்க, இதை நல்லா காட்டுறேன். இப்படி சத்தம் வரதே டபுள் வார்ப்பாக இருந்தால் மட்டும்தாங்க சத்தம் வரும். பிங்க் கலர், நல்ல ராணி பிங்க்ல பெண் குயின் டிசைன் பாருங்க. ரோஸ் கோல்டில் பெண் குயின் போட்டிருக்காங்க. ஒரு பெண் குயின் நிற்கிற மாதிரி, ஒரு பெண் குயின் கீழே குமிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. அதில் பாருங்க, கோல்டன் கலர்ல பிங்க்கும் கோல்டும் கலந்தா என்ன பார்டர் வருமோ அந்த பார்டர் தான் போட்டிருக்காங்க. அதுலேயும் பெண் குயின் போட்டிருக்காங்க. முந்தி பார்த்துடலாம். இதுதான் முந்தி. முந்தியில வந்து நல்லா பெரிய பெரிய சைஸ் பெண் குயின். ஓகேங்களா?
இந்த மாதிரி பேர்டுங்க, இந்த மாதிரி வித்தியாசமான சாரீஸை வந்து நீங்கள் உண்மையாலுமே வாங்கி கட்டினீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா நார்மலாக கட்டம், செக்குடு போட்டது, ஜருகு போட்டது, இது மாதிரி தான் முன்னெல்லாம் ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த மாதிரி அனிமல்ஸ் டிசைனாக பண்ணி போடுறதா ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. ஓகேங்களா? முன்னெல்லாம் டான்சிங் கேள் போடுவாங்க. ஆனால் இப்போலாம் பாருங்க, அந்த உருவத்தையே குட்டியாக்கி அதுவே கார்ட்டூன் போட மாட்டோம் பண்ணி போடுறாங்க. இது நெய்யறதெல்லாம் ரொம்ப சிரமம் இது. சரிங்களா? இது அவ்வளோதான். இது உடல் பாகம் ஃபுல்லாகவே பாருங்க, இது மாதிரி தான் இருக்கும். பென்குயின் டிசைன். இந்த பென்குயின் டிசைன் சாரியுமே வந்து 8400 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இந்த பென்குயின்ல வந்து ஒரு 4 கலர் கொண்டு வந்திருக்கேன். அந்த 4 கலருமே உங்ககிட்ட காட்டுறேன். நல்லா டார்க்கு காப்பி கொட்டை கலருங்க உடல் பாகம். அதுக்கு வந்து லைட்டு கிரீன், ஒரு மாதிரி வித்தியாசமான கிரீன் சொல்லுவோம் இல்லைங்களா, ஆனந்தா கிரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த கிரீன் அதுவே வித்தியாசமா இருக்குது. இந்த கிரீன்ல தான் 1008 கிரீன் இருக்குதே. இந்த மாதிரி கிரீன் கொடுத்துருக்காங்க. உடல் பாகம் வந்து கருப்பு கிடையாது, நல்லா காப்பி கொட்டை கலர். சரிங்களா? ஏன்னா ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நான் கருப்பே போடல. நான் கருப்பு போட்டிருந்தா கருப்பு போட்டிருக்கோன்னு சொல்லி சொல்லுவேன். கருப்பு கிடையாது இது. இது முந்தியில வந்து அந்த லைட் கிரீன்ல, அந்த கிரீன்ல வந்து இந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி நெஞ்சிருக்காங்க. இதுவே அழகா தெரியுது. ரோஸ் கோல்டுல நெஞ்சதுனால ரொம்ப நல்லா தெரியுது. சரிங்களா? இது ஒரு கலர். இப்போ நம்ம அடுத்த கலர் பார்த்துடலாம். அடுத்த கலர் கிரீன் கலர். இது நல்லா பளிச்சுன்னு இருக்கிற கிரீன் கலர். இது ஒரு கலர். உங்களுக்கு கலர் காட்டுறதே எதுக்கு விரிச்சு காட்டுறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச கலர் விரிச்சு பார்த்தா தான் முந்தானி பார்க்கும்போது தான் அதனுடைய அழகே தெரியும். அதுக்கு தான் முந்தானியோட உங்களுக்கு காட்டுறேன். பிடிச்ச கலரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பார்த்தலாம். அதுலேயே இதே பெண் குயினு, ஆனால் லைட் கலரில் கொடுத்துருக்கோங்க. ஏன்னா எல்லாமே டார்க் கலராகவே இருந்தாலும் லைட் கலர் ஒன்று வேணும் இல்லைங்களா, அதுக்காக தான். இது ரொம்ப அழகாக இருக்குது லைட் கலரில். ஒரு மாதிரி பிங்க்லேயே பிங்க்கும் கோல்டும் கலந்தா என்ன கலரோ அதுதான் இங்கே ரோஸ் கலர் மாதிரி லைட் ரோஸ் மாதிரி வந்திருக்கு. பார்டர் நல்லா உள்ள நம்ம பட்ரோஸ் கூட பால் ரோஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ரோஸ் கலர் சூப்பரான கலராக இருக்குது. ஃபோனில் அதே கலர் வருது இல்லை தம்பி? ஓகே, அது முந்தி. இதில் எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸாக தான் வருங்க. நாம தான் நம்ம டிசைன் நெஞ்சுக்கணும், நாம தான் நான் டிசைன் போட்டுக்கணும். சரிங்களா? ஏன்னாக்கா இதில் பெண் குயின் இந்த மாதிரி பார்டர்லெஸ்ஸாக தானே வருது சாரீ. அதுக்காக வந்து அதுலாம் வந்து நம்ம வந்து டிசைன் பண்ண முடியாது. அதனால தான்.
1 2 3 4 கலர் காட்டியிருக்கேன். இந்த 4 கலர் தான் பென்குயின் டிசைனில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் saree தான் இதெல்லாம். சரிங்களா? இதெல்லாம் தறியில் நெஞ்சிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு saree வந்ததுமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். இது வந்து மஷ்ரூம் டிசைனு. மஷ்ரூம் டிசைன் பாருங்களேன். க்ரீனில் லைட் க்ரீன், உடல் பாகத்தில் டார்க் க்ரீன். ஆமாம், என்னது பாச பச்சை கலர் வந்து பார்டரில் வந்திருக்கு. அங்கங்கே ரோஸ் கோல்டில் மஷ்ரூம் டிசைன் போட்டிருக்காங்க. பெரிய மஷ்ரூம் ஒன்று, குட்டி மஷ்ரூம் ஒன்று, ரெண்டுமே போட்டிருக்காங்க. இதில் முந்தி பாருங்க, வெறும் மஷ்ரூமாக இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ் எல்லாமே இதே மாதிரி தாங்க, வித்தியாச வித்தியாசமான சாரீ தான் பார்க்க போகிறோம். அப்படியே உருவத்தை பிரிண்ட் பண்ண இது பண்ண டிராயிங்கில் வரைஞ்ச மாதிரி இருக்குது. இந்த இதெல்லாம் மஷ்ரூம்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா க்ரீனில் பளிச்சுன்னு இருக்குது. ஓகேங்களா? இந்த மஷ்ரூம் சாரியுமே வந்து எவ்வளோ வருதுன்னா 8400. இன்னைக்கு இந்த மஷ்ரூம் சாரீ வந்து 8400 ரூபாங்க. இன்னைக்கு பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே மேக்ஸிமம் 8400 ரூபா சாரீ தான் இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கேன் நான். சரிங்களா? இப்படி தான் இருக்கும் சாரியோட டிசைனு. இந்த மஷ்ரூம் சாரியில் ஒரே ஒரு சாரீ தான் இருக்குது. இந்த ஒரு கலர் தான் ஃபஸ்ட்டு தறியிலேருந்து வந்த சாரீ. இது ஒன்றையுமே உங்ககிட்ட காட்ட பிடிச்சிங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே இது மயில். என்னதான் நம்ம சாரீ விதவிதமாக பண்ணாலும் அந்த மயிலும் மானும் இல்லாம, மயிலும் அன்னப்பச்சை மாங்காய் இதெல்லாம் இல்லாத சாரியே இருக்காது. அப்படிதான் இன்னைக்கு நான் கொண்டு வந்துருக்கிறேன் இந்த சாரீ. இது வந்து மயில் டிசைன். மயில் டிசைன் கலர் ரொம்ப கான்ட்ராஸ்ட், வித்தியாசமான கலர் இது. டபுள் கலர் தான் எல்லாமே. உள்ள ஒரு க்ரீனு, இதுக்கு பார்டர் வந்து நல்லா இந்த பாச பச்சை கலர் சொல்றோம் இல்லைங்களா, அந்த கலர் உள்ளார. சரிங்களா? ஆனந்தா கிரீன்லி டார்க் ஆனந்தா கிரீன். சரிங்களா? கீழே வந்து பச்சை கலர் பார்டர். முன்ன ரோஸ் கலரை தவிர வேற எதுவுமே இருக்காதுங்க. எப்பவுமே பார்டர் மட்டும். ஏன்னா நிறையா ப்ளவுஸு ரோஸ் கலராகவே தான் இருக்கும். ஆனால் இப்போ பாருங்க வித்தியாச வித்தியாசமாக இருக்கு. எல்லாத்துக்கும் சாரீக்கு வந்து பிங்க் கலரு மட்டும் போடாமல் ப்ளூ கலரு, ரோஸ் கலரு, பச்சை கலரு இந்த மாதிரிலாம் போட்டுட்ருக்கோம். இது பச்சை கலர் பார்டரு. முந்தி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். மயிலோடைய தோகை மட்டும் சர்க்கிள் சர்க்கிளாக தோகை தோகையாக இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த இடம் பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. ஒரு மயிலே திரும்பி இருக்கிற மாதிரி ரொம்ப வித்தியாசமாக போட்டிருக்காங்க. இந்த மயிலோட டிசைன் காட்டுற மயில் எப்படி இருக்குதுன்னு பாருடா. மயில் வந்து வித்தியாசமான மயில். நார்மலாக ஒரே மாதிரி எப்போ மயில் அப்படியே காட்டுற மாதிரி இல்லாமல் இது நீட்டாக வாக்கில் ரொம்ப அழகாக டிசைன் போட்டிருக்காங்க.
இந்த சாரியுமே 8400 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பாருங்க, 8400 ப்ளஸ் ஷிப்பிங். இப்போ நம்ம அடுத்த டிசைன் சாரி பார்த்துடலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, பூ டிசைன் வச்சு இந்த ட்ரிப் நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. பூ டிசைன் தான் இதுவுமே ஒரு வித்தியாசமான பூ தான். இது கலர் ரொம்ப அழகா இருக்குது. இது வாடாமல்லி கலருங்க. வாடாமல்லி கலருக்கு லைட் கிரீன் வந்து இதாக போட்டிருக்காங்க, டிசைனாக போட்டிருக்காங்க பாருங்க. வாடாமல்லி கலர்ல ரோஸ் கோல்டுல பூ டிசைன் இருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. பூவே வித்தியாசமான பூவா இருக்கு. ஓகேங்களா? பார்டர் வந்து லைட் க்ரீனு, அதுக்கு முந்தி தாங்க ரொம்ப அழகா இருக்குது. லைட்டு க்ரீனில் அப்படியே நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லீஃப் லீஃபாக கொடுத்துருக்காங்க. அந்த இதில் இருக்கிற அந்த டிசைனு ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்க, இதுதான் ரொம்ப அழகாக இருக்குது. பூ முந்தி ஃபுல்லாகவே இந்த கலர் தான், இந்த டிசைன் தான். இந்த சாரியுமே வந்து 8400 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு வேணால் நாங்கள் பிரித்து காட்டுறோம். அப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பிரித்து பார்க்கும்போது அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த சாரீ எப்படி இருக்குது என்னங்கிறது உங்களுக்கு அப்போ டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துருவீங்க. இப்போ கலர் மட்டும், டிசைனும் கலரும் மட்டும் பார்த்துட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. அதே சேம் டிசைனு கலர் மட்டும் இந்த கலர் பேரட் க்ரீனுக்கு ப்ளூ. வித்தியாசமான இங்கிலீஷ் கலர் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நார்மல் கலர் இல்லாமல் வித்தியாசமான கான்ட்ராஸ்டில் இந்த மாதிரி கலரில் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி கலர் எடுத்துக்கலாம். லைட்டு க்ரீனு, அதுக்கு வந்து நல்லா ப்ளூ, ராமா ப்ளூங்கிறோம்ல, பளிச்சு இருக்கிற லைட்டு ப்ளூ, ரொம்ப லைட்டாக இருக்குது பாருங்க ப்ளூவு. அதில் ரோஸ் கோல்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. முந்தி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பர். இந்த சாரியுமே வந்து 8400. இந்த டிசைனில் இது வாடாமல்லி கலரும் இந்த பேரட் கிரீன் கலரும் தான் இருக்குது. சரிங்களா? அடுத்த டிசைன் சாரி பார்த்துடலாம். அடுத்த சாரி இதுவும் ஒரு பூ டிசைன் தான். நான் சொன்ன மாதிரி பூ டிசைன் தான் இந்த ட்ரிப்பு கொண்டு வந்துருப்பேன். கலர் கான்ட்ராஸ்ட் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகழகான டிசைன் கலராக காட்டுறேன். இதில் வந்து க்ரீனு, இது வந்து ஆனந்தா க்ரீன்லேயே ஒரு வித்தியாசமான ஆனந்தா க்ரீனு. அதுக்கு வந்து மெரூன் கலரு, ஒரு மாதிரி க்ரீன் போட்டு கலந்த மெரூன், இது வித்தியாசமான மெரூனாக இருக்குது. சரிங்களா? இதுக்கு வந்து ரோஸ் கோல்டு பூவு. இந்த பூ டிசைன் வந்து இப்படி இருக்குது. எனக்கு அனிமல்ஸ் மோட்டிவ் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் மோட்டிவ் எடுத்துக்கலாம் நீங்கள். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி பூ போட்டிருக்கு. இந்த பூ பாருங்க, பூவை ஃபுல்லாக காட்டுறேன் உங்களுக்கு. இந்த டிசைன் பூ டிசைன், இது ரோஸ் கோல்டில் பூ டிசைன் போட்டிருக்காங்க. சரிங்களா?
இது ஒரு கலர். இதுவும் 8400 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? அடுத்த பூ டிசைன் வந்து இதுதான். இது ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து ரோஜா பூ போட்ட மாதிரி இந்த சாரியில் உள்ள வந்து ப்ளூ, ராமா ப்ளூ உள்ள இருக்குது. வெளியில லாவெண்டர் கலர் பார்டருங்க. வெளியில இருக்கிற பார்டர் வந்து லாவெண்டர் கலர். அந்த லாவெண்டர் கலர்ல வந்து ரோஜா பூ போட்டிருக்காங்க. சில்வர்ல ரோஜா பூ போட்டிருக்காங்க. சில்வர் ஜரியில ரோஜா பூ போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, ரோஜா பூ எவ்வளவு கிளியரா தெரியுதுன்னு. பெரிய பூவு மொக்கு எல்லாம் வச்சிருக்குதுங்க. இலை பூவு மொக்குன்னு எல்லாமே போட்டிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது இந்த சில்வர்ல போட்டிருக்கிற ரோஜா பூவு. இது எங்க பெரிய பொண்ணுக்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும் கலரு. இது முந்தி, முந்தி ஃபுல்லா வெறும் ரோஜா பூ ரோஜா பூவா இருக்குது பாருங்க. சூப்பரா இருக்குது. கொஞ்சம் தூரமா நின்று காட்டு தம்பி, சாரி ஃபுல்லாவே. கட்டினாக்கமே கலர் கான்ட்ராஸ்ட் ரொம்ப அழகா இருக்குது. இந்த ரோஜா பூ டிசைன்ல வந்து இது ஒன்னே தாங்க இருக்குது. இது ஒரே இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் நெஞ்சு வந்த சாரீங்க. அதனாலதான் ஒவ்வொரு பீஸ் இருக்கு. இது அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் மறுபடியும் தொடர்ந்து இந்த டிசைன் நெய்ய ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? ஆனால் ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா உங்ககிட்ட காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இன்னைக்கு வந்து ஒரு பீஸ் இருக்கும் போதே எடுத்து வந்து காட்டியிருக்கேன். இது அடுத்தது வந்து என்ன டிசைன்னாக்கா, இதுவும் ரோஜா பூ தான். ஆனால் இது வந்து செடியோடு இல்லை, வெறும் பூ மட்டும் போட்டிருக்காங்க. இதுவும் ரோஜா பூ டிசைனே தான். அதே லேவண்டர் கலர் தான். பார்டர் வந்து லேவண்டர் கலர் தான். உள்ள உடல் பாகம் க்ரீனு, க்ரீனுக்கு லேவண்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரோஜா பூ வந்து இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இந்த ரோஜா பூ வேற. இது வந்து ரோஸ் கோல்டில் ரோஜா பூ நெஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரு க்ரீனில் லாவெண்டர் கலர். நல்லா டபுள் கலராக, நல்லா டபுள் கலர் ஷைனிங் தெரியுது நல்லா. நீங்கள் கண்ணாடி கடைகளில் போய் கண்ணாடி லைட்டு போட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. அது மல்டி கலரில் ஜரி போட்டு நெஞ்ச மாதிரி இருக்குது. அப்படியே பார்க்கும்போதே இப்படி ஷைனிங்காக ரெயின்போ கலரில் தெரியுது உள்ளே இருக்கிற ஜருகையெல்லாம். இல்லை, ரெயின்போ கலரில் தான் தெரியுது. இது அப்படியே கட்டிட்டு நம்ம வந்து இந்த முந்தி அப்படி ஒரு ஃப்ளீட்ஸாட்டம் விடும்போது தான் ரொம்ப அழகாக தெரியும். இந்த சாரியுமே 8400 தாங்க. சாரியோட கலர் பிடிச்சிருக்குதான்னு பாருங்க, டிசைன் பிடிச்சிருக்குதான்னு பாருங்க. இது ஒரு ரோஜா பூ டிசைன். சரிங்களா? அடுத்தது இதுவும் ரோஜா பூ டிசைன் தான். ஆனால் இது வேற வேற மாதிரி. ஒவ்வொரு ரோஜா பூவும் ஒவ்வொரு மாதிரி. ரோஜா பூ இல்லைடா, இது வந்து வேற பூ. நான் கூட ரோஜா பூன்னு நினைச்சிட்டேன், இல்லை.
ஆனால் இதெல்லாம் பாவம் எப்படி டிசைன் வந்து நெஞ்சாங்களோ தெரியல. நல்லா ஆனியன் பிங்க்குங்க உடல் பாகத்தில் ரோஸ் கலந்த மாதிரி இருக்கிற ஆனியன் பிங்க்கில் கீழே வந்து ஆனந்தா ப்ளூ, நல்லா பளிச்சுன்னு இருக்கிற ப்ளூ கலர். இதில் வந்து ரோஸ் கோல்டில் உள்ள பூ போட்டிருக்காங்க. இந்த பூ வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவும் பூ டிசைன் தான். ஒரு அழகாக ஃபுல்லு பூவு, அதுக்கப்புறம் லீஃபு, மொக்கு எல்லாமே இருக்குது தண்டுலேருந்து. பார்த்தீங்களா? இதுக்கு முந்தானி பார்த்துடலாம் பாருங்கள். ஃபுல்லாக லீஃப் லீஃப் லீஃபாகவே போட்டிருக்காங்க. ப்ளூ கலரில் முந்தானி, அதில் ரோஸ் கோல்டில் இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது இது, ரொம்ப சூப்பராக இருக்குது எல்லாமே. ஓகேங்களா? ஆனியன் பிங்க்குக்கு ப்ளூ கலர் பார்டர் வச்சு சாரீ இது. அடுத்த பூ என்ன டிசைன் பார்த்துடலாம். எல்லாமே டார்க் கலராகவே இல்லாமல் கொஞ்சம் லைட் கலரும் போட்டிருக்கோம் நாங்கள். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரே டார்க் கலரை நார்மலாக நான் டார்க் கலர் வச்சுருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த மாதிரி கலர் கான்ட்ராஸ்டாக நீங்கள் கடையில் கூட பார்த்துருக்க முடியாது. பாருங்க, இதுவும் பூ டிசைனே தாங்க. இதை வந்து நல்ல பிங்க் கலர் பார்டரு, உடல் பாகத்தில் ரொம்ப லைட்டான ப்ளூ கலர், லைட்டான ப்ளூவுக்கு நல்லா பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தானி பாருங்க, உடல்ல என்ன பூ டிசைன் இருக்குதோ அதே பூவும் லீஃபும் முந்தி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கலர் கான்ட்ராஸ்ட் அப்படியே காட்டுறேன் பாருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுல இருக்கிற அந்த பூ டிசைனை கொண்டு வந்து காட்டு தம்பி. பூ டிசைனை காட்டு. இது உடல்ல இருக்கிற பூ டிசைன் என்னன்னு பாருங்க. 1 2 பூவு, 3 பூவு, 2 மொக்கு, 3 லீஃப் அப்படி இருக்கு. ரோஸ் கோல்டில் நெஞ்சிருக்காங்க. சான்ஸே இல்லை, ரொம்ப அழகா இருக்குதுங்க சாரி. இது டார்க் கலர்ஸ். இது நல்ல நாவப்பழ கலருங்க. இது நாவப்பழ கலர்ல இந்த பூ போட்ட டிசைன் போட்டிருக்காங்க. ஒரே ஒரு பூ மட்டும்தான், ஒத்த ரோசாங்கிற மாதிரி ஒரே ஒரு பூ. நல்ல நாவப்பழ கலரு. அதுக்கு வந்து ஒரு வித்தியாசமான க்ரீன் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா க்ரீன் மேலே இந்த நாவப்பழ கலர் போட்டாக்கா என்ன கலர் வருமோ அதுதான் அங்கே வந்திருக்கு. அதில் பாருங்களேன் பூ டிசைனு, சிங்கிள் பூ தான். ஆனால் ரோஸ் கோல்டில் போடவும் அந்த நாவப்பழ கலருக்கு அந்த ரோஸ் கோல்டில் பூ இருக்கிறது ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. ரோஜா பூவை நீங்கள் வந்து கையில் வந்து நெஞ்ச மாதிரி இது பண்ண மாதிரி இருக்குது, தைச்ச மாதிரியே இருக்குது, எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி இருக்குது, அவ்வளோ பளிச்சுன்னு. இது வந்து ஒரு முந்தி. இது எல்லாமே முந்தியில் அதே பூவை குட்டி குட்டியாக போட்டு முந்தி ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, உடல் பாகத்தில் காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா நாவப்பழ கலருங்கிறதுனால உடல் பாகம்லாம் பளிச்சுன்னு பூ அங்கங்கே இருக்குது, நல்லா தெரியுது நல்லா. இது ஒரு கலர், இது ஒரு பூ டிசைனு. இது ஒரு கலரில் நாவப்பழ கலரில் இந்த மாதிரி பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுமே 8400. வெந்தய கலரில் இந்த கலர் நல்லா டார்க் வெந்தய கலரு.
பாருங்க, சூப்பராக இருக்குது. டார்க் வெந்தய கலரு, அப்படியே கோல்டு மாதிரி மின்னுது உடல் பாகம். அதுக்கு அந்த கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரே ஒரு இலை மட்டும் அப்படியே நான் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுவும் கோல்டில் டிசைன் பண்ணியிருக்காங்க. கோல்டு ஜரியில் அந்த பூ இருக்கிறது ரொம்ப அழகாக தான் இருக்குது. சரிங்களா? இது வந்து ஒரு மாதிரி இது மாதிரி கீட்டு கீட்டாக இருக்கிறதுனால இந்த டிசைன் இப்படி இருக்கிறதுனால இந்த பூவு அதே போல் இது செம்பருத்தி பூவாக இருக்குதுடா. செம்பருத்தி பூ தான் நினைக்கிறேன். அதே இது பாருங்க, முந்தானியில் எப்படி போட்டிருக்காங்கன்னு. முந்தானி வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. அந்த பூவோடைய எதழ்கள் எப்படி இருக்கோ அதே தான் முந்தானிலையும் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க, அவ்வளோதான். எல்லா சாரியுமே இருந்த சாரியெல்லாம் காட்டிட்டேன் நான். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்த இந்த சாரீஸில் எல்லாமே வந்து 8400 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரிங்களா? இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் மேலே நான் WhatsApp நம்பரை கொடுக்குறேன். அதே ரேட்டும் நான் போட்டுருவேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்க WhatsApp பண்ணுங்கள். சரிங்களா? அப்புறம் வந்து இப்போ வந்து பட்டு சாரீங்களை வந்து ஏற்கனவே எடுத்தவங்க எல்லாருமே வந்து மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டாக நம்மக்கிட்ட பட்டு சாரீ கேட்குறாங்க. அவங்களாம் என்ன சொன்னாங்க, நீங்கள் இந்த பட்டு சாரீ எல்லாம் நம்ம வெப்சைட்லேயே போட்டுருங்க மேடம், ஃபஸ்ட்டு ட்ரிப் தான் நாங்கள் வந்து பிரித்து பார்க்கணும், உங்ககிட்ட நான் 1000 கொஸ்டின் கேட்டோம், ஆனால் இப்போ எல்லாம் நாங்கள் வெப்சைட்லேயே எடுத்துக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அதனால் இப்போ நாங்கள் பட்டு சாரீஸையுமே வெப்சைட்டில் போட்டிருக்கோம். அதனால் வேணுங்கிறீங்க வெப்சைட்லேயுமே செக் பண்ணி பார்த்துக்குங்க. வெப்சைட்டோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். ஓகே, இனி அடுத்த ஒரு புது வீடியோல புது சாரியோட நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.